வணக்கம். இன்றைய ஆழமான பார்வையில அட்மிரல் வில்லியம் எச் மெக்ரேவனோட உங்கள் படுக்கையை மடித்து வையுங்கள், அதாவது மேக் your bed, இந்த புத்தகத்தோட முக்கியமான சில விஷயங்களை பார்க்க போறோம்.
ஆமாங்க.
மெக்ரேவன் வந்து ஒரு நேவி சீல், அமெரிக்க கடற்படையோட அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வீரர்.
ம்.
இது வெறும் சுய முன்னேற்ற அறிவுரை கிடையாது. நிஜமான கஷ்டமான பயிற்சி, நிஜ உலக அனுபவம், இதுல இருந்து வர்ற வாழ்க்கை பாடங்கள்.
ஆமா.
இதுல இருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சில நடைமுறை ஞானத்தை எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம்.
மிகவும் சரி. இந்த புத்தகத்தோட அடிநாதமே ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னன்னா, ஒழுக்கம்ங்கிறது சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்குது.
ஓ.
தினசரி செய்யற சின்ன சின்ன செயல்கள் தான் பெரிய வெற்றிகளுக்கு அஸ்திவாரம் போடுது. நீங்க உங்க நாளை எப்படி ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது உங்க நாள் முழுசையும், ஏன் உங்க வாழ்க்கையை கூட மாத்தலாம்னு மெக்ரேவன் சொல்றாரு.
ஆமா, முதல் பாடமே அதுதான். உங்கனால ஒரு வேலைய முடிச்ச திருப்தியோட தொடங்குங்க. காலையில எந்திரிச்சதும் பெட்ட மடிக்கிறது.
ம்.
இது கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா தோணலாம் இல்லையா? ஆனா ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறார்?
காரணம் வந்து இது வெறும் பெட் மடிக்கிறது பத்தி மட்டும் இல்ல. இது வந்து ஒழுக்கம், கவனம், அப்புறம் முதல் வெற்றி பத்தினது.
ஓ, சரி.
அன்னையோட முதல் வேலையை நீங்க கரெக்டா நல்லபடியா முடிச்சிட்டீங்க அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது வந்து அடுத்தடுத்த சவால்களை சந்திக்க ஒரு மனரீதியான உத்வேகத்தை கொடுக்கும்.
ஆமா.
ஒரு சின்ன செயின் ரியாக்ஷன் மாதிரி.
சரி சரி.
ஒரு சின்ன ஒழுங்கு அடுத்தடுத்த வேலைகளையும் ஒழுங்கா செய்ய தூண்டும். சின்ன விஷயத்துல கவனம் இல்லாதவங்க எப்படி பெரிய பொறுப்பை சுமக்க முடியும்? அதுதான் பாயிண்ட்.
புரியுது. அந்த முதல் வெற்றி அடுத்தடுத்த வெற்றிக்கு வழிவகுக்கும். சரி, அடுத்ததா மெக்ரேவன் சொல்ற முக்கியமான பாடம் வந்து எல்லாத்தையும் நீங்க தனியா செய்ய முடியாது.
ஆமா.
இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்க. ஏன்னா நேவி சீல்ஸ்னாலே தனிப்பட்ட வலிமை, திறமை, இதுக்கு தானே பேர் போனவுடனே.
உண்மைதான், தனிநபர் திறமை ரொம்ப முக்கியம். ஆனா சீல் பயிற்சியோட ரொம்ப கஷ்டமான பகுதிகள்ல ஒண்ணு என்னன்னா, குழுவா சேர்ந்து அந்த ரப்பர் படகை தூக்கிட்டு போறதும் ஓட்டுறதும்.
ஓ.
அங்க ஒருத்தரோட சின்ன பலவீனம் கூட மொத்த டீமையும் பாதிக்கும். மெக்ராவன் என்ன சொல்ல வாரார்னா, நம்ம வாழ்க்கை பயணத்துல நிச்சயமா மத்தவங்களோட உதவி தேவைப்படும்.
ம்.
அது குடும்பமா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், இல்ல மென்டரா இருக்கலாம். கஷ்டமான நேரத்துல உங்களை தாங்கி பிடிக்க, சரியான வழிய காட்ட ஒரு சப்போர்ட் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். அதை நீங்க தேடி கண்டுபிடிக்கணும்.
அப்படியா? சரி, அப்போ தனிப்பட்ட மன உறுதியோட பங்கு என்ன? மூணாவது படம் அதைத்தானே சொல்லுது, உங்க இதயத்தோட அளவு மட்டும்தான் முக்கியம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, எனக்கும் தான். ஏன்னா இது வந்து உடல் ரீதியான லிமிடேஷன்ஸ தாண்டி மன உறுதியோட சக்திய பத்தி பேசுது.
ம்.
சீல் பயிற்சியில மன்ஷ்கின் குரூம்னு ஒரு டீம் இருந்துச்சு. அவங்க உயரம் குறைவான வீரர்கள்.
ஓ, அப்படியா?
நிறைய பேர் அவங்கள கொஞ்சம் குறைச்சு மதிப்பிட்டாங்க. ஆனா நீச்சல் மாதிரி ரொம்ப கஷ்டமான போட்டிகள்ல அவங்களோட அந்த விடாமுயற்சியும் மன உறுதியும் தான் அவங்கள ஜெயிக்க வச்சது.
ஆஹா.
உடல் அளவு, பேக்ரவுண்ட் இதெல்லாம் ரெண்டாவது தான். உங்க லட்சியத்தை அடையணுங்கிற அந்த வெறி, அதுக்கான மனதைரியம், அதுதான் உண்மையான பலம். வாழ்க்கையில வர்ற தடைகளையும் இப்படிதான் பார்க்கணும்.
சரி, மன உறுதி பத்தி பேசும்போது சில சமயம் வாழ்க்கை ரொம்ப அநியாயமா இருக்குமே, அதை எப்படி எதிர்கொள்றது? நாலாவது பாடம் சுகர் குக்கி பத்தி பேசுதே, அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, அந்த சுகர் குக்கி, அது வந்து சீல் பயிற்சியில கொடுக்கற ஒரு தண்டனை மாதிரி. சின்ன தப்பு பண்ணா கூட வீரர்களை ஈரமான உடம்போட கடற்கரை மணல்ல புரண்டெழுந்திருக்க சொல்லுவாங்க.
ஐயோ.
ஆமா, ட்ரெஸ் பூரா மணல் ஒட்டிக்கும். அதோடயே மிச்ச நாள் பயிற்சியே செய்யணும். இது நியாயமே இல்லாம தோணலாம்.
ஆமா.
ஆனா மெக்ரேவன் சொல்ற பாடம் என்னன்னா, வாழ்க்கை சில சமயம் இப்படிதான் இருக்கும். காரணமே இல்லாம நீங்க கஷ்டப்படலாம், தடைகள் வரலாம், ஆனா அதுக்காக உடைஞ்சு போக கூடாது.
ம், சரி.
அந்த நிலைமை நம்மள கட்டுப்படுத்த விடாம தலையை நிமிர்ந்து முன்னாடி போகணும்.
புரியுது. அந்த மாதிரி நியாயமில்லாத சூழல்ல இருந்து மீண்டும் வர்றது பத்தி பேசும்போது தோல்விகளை எப்படி பாக்குறதுங்கிறது முக்கியம் இல்லையா? ஐந்தாவது பாடம் அதை பத்தி தானே?
கண்டிப்பா. தோல்விங்கிறது தவிர்க்க முடியாதது. குறிப்பா நீங்க உங்க எல்லைய தாண்டி முயற்சிக்கும் போது பயிற்சியில தி சர்க்கஸ்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
சரியா செய்யாதவங்கள கூடுதல் பயிற்சிக்கு அனுப்புவாங்க. அது ஒரு வகையில தோல்விதான். ஆனா அதுல இருந்து கத்துக்கிட்டு இன்னும் ஸ்ட்ராங்கா திரும்பி வர்றதுதான் முக்கியம்.
சரி.
அதோட தொடர்புடையதுதான் ஆறாவது பாடம். சில நேரங்கள்ல நீங்க தைரியமா கணக்கிடப்பட்ட ரிஸ்க் எடுக்கணும்.
ம்.
தலைகீழா கயிறுல சறுக்கி போற மாதிரி சில சவாலான முடிவுகள் பயமா இருக்கலாம். ஆனா அதுதான் நம்மள முன்னாடி கொண்டு போகும். தோல்வி பயம் நம்மள தடுக்க கூடாது.
தோல்வியிலிருந்து மீள்றது, தைரியமா இருக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது நம்மள அடக்க நினைக்கிறவங்கள எப்படி எதிர்கொள்றது? ஏழாவது பாடம் சுறாக்களை பத்தி பேசுது.
ஆமா, அது ஒரு நல்ல உருவகம். வாழ்க்கையில நம்மள பயமுறுத்த நினைக்கிறவங்க, நம்ம தைரியத்தை சோதிக்கிறவங்க சுறாக்கள் மாதிரி வருவாங்க.
ம்.
அவங்கள கண்ட பயந்து ஓடாம தைரியமா நின்னு எதிர்கொள்ளணும். நம்ம நிலையில இருந்து பின்வாங்க கூடாது.
சரிதான்.
அதே மாதிரி எட்டாவது பாடம் வந்து ரொம்ப இருண்ட கஷ்டமான நேரத்துல நம்பிக்கையை விடாம எப்படி இருக்கிறதுன்னு சொல்லுது. ராத்திரியில கடல்ல ரொம்ப தூர நீச்சல் பயிற்சி மாதிரி.
ஓ.
சில சமயம் இலக்கு கண்ணுக்கே தெரியாது, சுத்தி இருட்டா இருக்கும். அப்பவும் மன உறுதியோட நம்மளோட பெஸ்ட புடுக்கணுங்கிற எண்ணத்தை கைவிடக்கூடாது.
கடைசியா, ஆனா ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன், ஒன்பதாவது பாடம், மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்கள். அந்த நரக வாரம், ஹெல்வீக் அனுபவம் இத நல்லா சொல்லுது.
நிச்சயமா. நரகவாரம்ங்கிறது அந்த பயிற்சியோட உச்சகட்ட சோதனை.
அதுல ஒரு நாள் வீரர்களை கழுத்தளவு சில்லுன்னு சகதிக்குள்ள நிக்க வச்சிருந்தாங்க.
கேட்கவே கஷ்டமா இருக்கே.
ஆமா, நிறைய பேர் முடியாம கைவிடுற நிலைமையில இருந்தப்ப ஒரு வீரர் பாட ஆரம்பிச்சார்.
அப்படியா?
உம் மெதுவா மத்தவங்களும் சேர்ந்து பாட ஆரம்பிக்க அந்த பாட்டு அவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை கொடுத்துச்சு. அந்த கஷ்டமான சூழலை தாங்க ஒரு மன உறுதியை கொடுத்துச்சு.
அப்பப்பா.
இது என்ன காட்டுதுன்னா, ரொம்ப மோசமான நிலைமையில கூட ஒரு தனி மனுஷனோட நம்பிக்கை மத்தவங்களுக்கும் பரவி நிலைமைய மாத்துற சக்தி அதுக்கு இருக்கு. லீடர்ஷிப்ங்கிறது மத்தவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுலயும் இருக்கு.
ஆஹா, இந்த ஒன்பது பாடல்களும் சின்ன ஒழுக்கம், டீம் ஒர்க், மன உறுதி, அநியாயத்தை எதிர்கொள்றது, தோல்வியிலிருந்து கத்துக்கிறது, தைரியம், அநீதியை எதிர்த்து நிக்கிறது, கஷ்ட காலத்துல விடாமுயற்சி, கடைசியா நம்பிக்கை ஊட்டுறது, இது எல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கைய மட்டும் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தையும் மாத்துறதுக்கான வழிகாட்டின்னு சொல்லலாம்.
சரியா சொன்னீங்க. இது வெறும் அட்வைஸ் இல்ல, மெக்ரேவனோட அனுபவத்திலிருந்து வந்த உண்மைகள். இத நம்ம வாழ்க்கையோட சவால்களோட பொருத்தி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. இந்த பாடங்களை எல்லாம் கேட்ட பிறகு இன்னைக்கு இப்போதே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்க நீங்க உடனே செய்யக்கூடிய ரொம்ப சின்ன ஆனா சக்தி வாய்ந்த ஒரு செயல் எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உம் அது ஒருவேளை பெட் மடிக்கிறதா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.